பாரதிய ஜனதா கட்சி கிறிஸ்துமஸ் விழாவில் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு தோழர்களாக இருக்கிறோம், தோழிகளாக இருக்கிறோம், பாதுகாவலர்களாக இருக்கிறோம். நாங்க வந்து மிக தீவிரமாக மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்கள் எந்த மதமாக இருந்தார்களோ அவர்களை எதிர்ப்பு, அவ்வளவுதான். ஆனா தமிழக முதலமைச்சர் உட்பட தமிழகத்தை சார்ந்த காங்கிரஸ் போன்றவர்கள், விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் போன்றவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்பதை போலே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவங்களோட விழால கலந்து கொண்டாலும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லாம அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி போய் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் முதலமைச்சர் அவர்கள் முதலில் தனது நோக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், தனது ஸ்டைலை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் எங்க ஸ்டைல் அப்படின்னு சொல்றாரு. ஆனா தொடர்ந்து சிறுபான்மை மக்களையும் பாஜகவையும் பிரிச்சு வைக்கணும், அவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை, அவங்கள பிரிச்சே வச்சிருவோம், பிரிச்சே வச்சாதான் நாம ஓட்டு வாங்க முடியுன்ற ஒரு பிரிவினை வாதத்தை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்து மத உணர்வோடு எங்களது உரிமையை கேட்டா உடனே அவர்களை வெறியர்கள் என்று சொல்லி, அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லி, சாதாரண இந்துக்கள் மீது கூட அவர்கள் ஏதோ இந்து வெறியர்கள் என்ற ஒரு பட்டத்தை சுமத்தி விடுகிறார்கள். அதற்கு திருப்பரங்குன்றம் ஒரு சாட்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பக்கம் இந்துக்களை ஸ்டாலின் அவர்கள் நிந்தித்துக்கிட்டே போறார், திட்டிக்கிட்டே போறாரு. இன்னொரு பக்கம் உதயநிதி, உதயநிதிட்ட நான் கேட்கிறேன், பைபிள் கொள்கையும் திமுக கொள்கையும் ஒண்ணுன்னு சொல்றாரு. நாங்க வந்து எல்லாரும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வோம்னு சொல்றாரு. அப்போ உண்மையிலேயே எந்த கிறிஸ்தவ சகோதர சகோதரி ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் பைபிள் தூய்மையை போதிக்கிறது, சகோதரத்துவத்தை போதிக்கிறது. ஆனா நீங்க சகோதரத்துவம் இல்லாம இந்துக்களை மாற்றான் சகோதரன் போல, மாற்றான் தாய் மனப்பான்மையில திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு இஸ்லாமிய திருவிழாவிற்கு கொடியேற்றினதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அவர்களுக்கு காவல்துறையை வைத்து பாதுகாப்பு கொடுத்து ஏற்ற சொல்றீங்க. ஆனா அதே பாதுகாப்பை இந்துக்களுக்கு கொடுத்து அங்க விளக்கு ஏற்ற வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? அது மட்டும் இல்ல, அவங்க உயர் நீதிமன்றத்திற்கு சென்று உரிமையை பெற்றிருக்கிறார்கள். அப்போ வேண்டுமென்றே இந்துக்கள் விளக்கேற்றக்கூடாது, இஸ்லாமியர்கள் கொடியேற்ற வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு நீங்கள் பிரிவினையை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால நாங்க இனிமே இது ஒரு கலாச்சார போர். அந்த போரில் நாங்கள் நிச்சயமாக இந்த போரில் போட்டி போட வேண்டும், சண்டையிட வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து விட்டோம். சும்மா எங்களை பார்த்து சிறுபான்மையினருக்கு எதிரானவர் எதிரானவர்கள் என்று சொல்லி நீங்க இந்துக்களுக்கு எதிரானவர்களாக இருந்து கொண்டு சிறுபான்மையினரை எச்சரிக்கிறார். நாங்கெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறோம், ஆனால் நீங்க எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு. ஏன் சிறுபான்மையினரை அதிகமாக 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 இவர் இன்று தாஜா செய்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்துக்கள் ஓட்டு எல்லாம் பாஜகவிற்கு போயிட போகிறது என்றோம், சிறுபான்மைகளை நாம ஏமாத்தி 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 ஓட்டு வங்கியா வச்சிருந்தோமே, இன்னைக்கு விஜய் போன்றவர்கள்லாம் வந்துட்டாங்களே, அவங்க வேற இவங்க ஓட்டை பிரிச்சிருவாங்களே, அப்ப நமக்கு எதுவும் இல்லாம போயிடுமே அப்படின்ற கவலையில திருப்பி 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 சிறுபான்மை பாதுகாவலர் பாதுகாவலர் பாதுகாவலர்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் இதை நம்ப கூடாது. அவர்கள் ஓட்டு வங்கிக்காக மட்டுமே உங்களிடம் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெளிவு தெளிவா சொல்லிக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பதினைந்து பாயிண்ட் மைனாரிட்டி சப்போர்ட்டிங் ப்ரோக்ராம்னு ஒன்னே வைத்திருக்கிறார். சிறுபான்மை மக்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல இருந்து சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்கிறார். ஆனால் முதலமைச்சர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. ஆனா உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் தீபாவளி கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப அங்க அவங்க உள்ள எல்லாரும் நம்பிக்கையோட என்னது பிரஜையில் மக்களில் ஒருவனுக்கு நம்பிக்கை இருந்தால் கூட அதை நான் மதிக்கிறேன் என்று சொல்பவர்கள் தான் தலைவர்கள், ஆட்சியாளர்கள். அதனால ஸ்டாலின் அவர்கள் இந்த துவேஷத்தை, இந்த வேறுபாட்டை, இந்த பிரித்தாளும் தன்மையை விட வேண்டும் என்பது எங்களது கருத்து. ஒரு பக்கம் ஸ்டாலின் பை பிரித்தாளும் தன்மை செய்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் உதயநிதி. ஆக இனிமேல் பாரதி தமிழர்களா, நாங்களெல்லாம் தமிழர்கள், எங்களுக்கு ஒரு குணம் உண்டு. உங்களை விட நாங்க தமிழர்கள்ங்க. நாங்க என்ன தமிழ், நாங்க வேறு மாநிலத்துல வந்தோம் இல்ல, நாங்களும் தமிழர்கள் தான். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எங்களது எதிர்ப்பை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். நிச்சயமாக நாங்கள் எல்லாம் இணைந்து பணியாற்றுவோம். எங்களை பிரித்து ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்று நினைக்கும் உங்களது எண்ணம் பலிக்காது என்பதை முதலமைச்சர் தான் நான் தெளிவாக பதிவு செய்கிறேன்.